அழைக்கின்றோம். இபி மணி அவர்களை இங்கே மேடைக்கு அழைக்கின்றோம். காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பில் பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது. விநாயகர் கோயில் செட்டு போட்டு கொடுத்ததற்கு அருமை மாப்பிள்ளை பொய்யார் அவர்களும் அருமை சகோதரி பாக்கியம் அவர்களும் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது. ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு ஸ்டீல் அமைத்து கொடுத்தவர்கள் விவரம்: அன்னாரந்தலை சேர்ந்த கார்மேகம் மீனாள் அவர்கள், குளமாணிக்கத்தைச் சேர்ந்த மறைந்த மாப்பிள்ளை கோபால் அவர்கள், சகோதரி மாரி அவர்கள், குலமாணிக்கம் வெங்கடேஸ்வரன் அவர்கள், குலமாணிக்கத்தைச் சேர்ந்த அருமை தம்பி கோவிந்தராஜ் உடையம்மை, குலமாணிக்கம் மகின் கிருஷ்ணா அதிரா அவர்கள் இந்த ஸ்டீல் போட்டதற்கு அவர்கள் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது. முத்துமாரியம்மனுக்கு அந்த முளைப்பாரி வைப்பதற்கு தளம் அமைத்து கொடுத்த அருமை மகன் உலகநாதன் முருகன் அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது கிராமத்தின் சார்பாக.
அனைவருக்கும் வணக்கம். பொன்னாடை போர்த்தி கௌரவித்த கிராம பெரியவர்களுக்கும் மற்றும் கிராமத்தாருக்கும் மற்றும் நமது முத்துமாரியம்மன் வளர்ச்சிக்குழு அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம். இது வந்துட்டு கோயிலுக்காக நம்ம செஞ்ச சின்ன ஒரு நன்கொடை தான். இதுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கிறதே பெரிய விஷயம். அதனால் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி நம்ம எங்கே போய் ஒரு வெளியில் குழப்பம் தேடி வெளியில் போயிருந்தாலும் நம்ம ஊரோட சிறப்பை நம்ம செய்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்னும் நல்லாவே கைதட்டலாமே. நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இந்த கலைஞர்கள் அருமையாக பாட்டு பாடி நம்மளை வந்துட்டு மகிழ்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கைதட்டலே நம்ம செய்யலை. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, நம்ம கைதட்டணும், என்கரேஜ் பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த என்கரேஜ் கிடைக்கும், அப்படிங்களா? அதனால் கைதட்டுறது நல்லா கைதட்டலாம். நம்ம ஊருக்காக ஒரு கைதட்டல காமிக்கலாமே. ரொம்ப சிறப்பாக ஒரு கைதட்டல் கொடுங்க. Thank you. அப்புறம் எங்கே இருந்தாலும் நம்ம ஊருக்கு அப்படின்றதுனால எல்லாருமே வந்து ஒரு ஃபார்வர்டாக வரணும். அதாவது எதை செய்கிறதா இருந்தாலும் இப்போ நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு வருஷமும் நாம வந்துட்டு ஒரு கமிட்மெண்ட் எடுத்துக்கணும். சரி, இந்த வருஷம் நம்ம வந்து இதை பண்ணிக்கலாம், நெக்ஸ்ட் இயர் இதை பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் ஒரு புது புது கமிட்மெண்ட் எடுத்து ஒவ்வொரு வருஷம் பார்க்குறப்ப நம்மளோட ஊர் வந்துட்டு இன்னும் அப்படியே அட்வான்ஸ்டாக போயிட்டு இருக்கணும், சரிங்களா? அதனால நான் ஊர் பெரியவர்களுக்கும் மற்றும் முத்துமாரியம்மன் வளர்ச்சி, மெயினாக வந்துட்டு முத்துமாரியம்மன் வளர்ச்சி குழு நண்பர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு கருத்தை தெரிவிக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வருஷம் நாம ஏதாவது இதை விட சிறப்பாக ஒரு விஷயங்கள் நம்ம கோயிலுக்காக பண்ணலாம், சரிங்களா? அதுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம். நம்மெல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு விஷயங்களை பண்ணலாம். அதை நான் பேசியிருக்கேன், அதை கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். ஓகே, நன்றி, thank you.
Sri Muthumariamman வளர்ச்சி குழு தலைவர் மேடைக்கு வரவும். வருடந்தோறும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் வளர்ச்சி குழு அவர்கள் அன்னதானம் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறார்கள். இந்த கிராமத்தின் சார்பில் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. கிராமத்தின் சார்பில் முத்துமாரியம்மன் வளர்ச்சி குழு தலைவர் அருமை சகோதரன் வன்மீகநாதனுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஏய், சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஹா.
அன்னதானத்திற்கு விறகு உபயோகம் கொடுத்த கோடைக்காலை சேர்ந்த சி அல்போன்ஸ் அவர்கள், அதே போல முத்துமாரியம்மனுக்கும் அவர் 2001 ரூபாய் நன்கொடையாக அளித்திருக்கிறார்கள். முத்துமாரியம்மனுக்கு சின்னத்தொண்டியை சேர்ந்த நாகநாதன் அவர்கள் 501 ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நன்றி.
எது மின்னலையா? ஆமா ஆமா. சரி, நாங்களாம் காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காங்க அப்பா. நான் வந்துட்டேன்.
ஓஹோ, சரி.
அம்மா வரணும்.
யாரம்மா?
வள்ளி அம்மா தான் இந்த இடத்துக்கு. ஆமா, அந்த இடத்துக்கு தலைவி வந்தா தானே அந்த இடம் நல்லா இருக்கும்.
வள்ளியம்மா வரணும்.
எங்க அம்மா இல்ல, இந்த இடத்துக்கு தலைவி அம்மா வரணும்னு சொல்றேன்.
சரி.
சரி, நான் ஒருத்தரை மனசார நினைக்கிறேன். அந்த ஒருவரை சொல்லவா?
ஓ, சொல்லவாமா?
வெளியூர்ல இருக்கு. வலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா, மகராச முன்பரவையா பகலாயம் மனசு தேடுதையா, மழை பெய்து காரு வீசுதா, மனசோடு சேர்ந்து வாழ்த்துதா, வள்ளையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா. பூங்காற்று வீசுது, சந்தனம் பூசுது, பொன்னாடை கட்டிட கொஞ்சலாமா, தாங்காத ஆசையில் தவிக்கும் வேளையில் தாலாட்டு பாடி கொஞ்சம் கொஞ்சலாமா, சேலை கட்டும் நந்தவனம் நீயா, செம்பருத்தி பூவு கொஞ்சி தாயா, கண்ணுக்குள்ளே காதலெனும் தீயா, சின்ன இடை மேகம் என்ன நோயா, கட்டி அணைச்சா முத்த வச்சா நோய் முழுசா தீர்த்து விடுவா.
கல்யாண மாப்பிள்ளை பாட்டங்களை கண்மூடி நான் நிற்கலாமா? ஊருக்கு ஊருக்கு அழைப்பு ஊர்வலம் உன்னோட கண்களிலே வைக்கலாமா? அந்தியிலே சந்தனங்கள் பூச, காலையிலே தனிமையிலே பேச, என்ன சுகமோ எப்ப வருமோ என்னென்னவோ பண்ணுதையா கரகரோசி.
வயலோர மாந்திருந்து மாவிலையில் பாட்டெழுதி பாடுதடி.
மகராச உன் பறவையா பகலா என் மனசு தேடுதையா, மலர் மேல காதல் தீண்டுதா, மனசோடு சேர்ந்து ஆடுதா, வயலோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா, மகராச உன் பறவையா பகலா என் மனசு தேடுதையா. இப்படி நினைக்கிறேன் அவரை மனசார.
என்னாச்சு உன் ஆளு
என் ஆளு போயிருக்கிறாரு,
எங்க வெளிநாடா
வெளியில போயிருக்கிறா, வெளியூருக்கு.
சம்பாதிக்கவா?
ஆமா, அப்புறம் அப்புறம் குடும்பத்தை காப்பாற்ற வேணாமா?
அப்படியா? ஆமா ஆமா.
அப்புறம் கல்யாணம் பண்ணா வீட்லயே வந்துட்டு இருப்பாங்களா?
இப்ப நம்ம வண்டி செட்டிலா கிடக்கா? நம்ம வண்டி செட்டிலா கிடக்கா?
ஆமா, டீசலை போட்டு எங்க
அப்படியா? டீசலை போட்டு ஓட்டிடுவோமா?
சரி
அதுதான்
சரி.
அப்பா என்ன சொன்னா,
என்ன சொன்னார்?
என் தங்கச்சி கூட்டிட்டு போய் பரண் மேல ஏத்தி விட்டுட்டு இந்த பிள்ளைக்கு வேலை சேர்த்துருக்கோம்ல, அந்த பிள்ளை கீழே படுக்க வச்சு
ஏத்தி விட்டுட்டு ஆ சரி.
தாளம் போடுறாருல, அவரை கூட்டிட்டு வந்து சோத்தை போட்டு அண்ணன் தம்பி 7 பேர்ல இவன் மூத்தவன்,
ஆ ஆ
மூத்தாளா?
நான் நடுவன்.
நீங்க நடுவுல.
7 பிள்ளைங்கள்ல நாங்க 7 பிள்ளைங்க எரும மாடு.
ஓஹோ.
எரும மாடு வேற வச்சிருக்கீங்களா?
இல்லப்பா, எரும மாடு மாதிரி 7 பிள்ளைய பெற்றுக்கிட்டு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு காட்டுக்குள்ள போனோம் வேட்டைக்கு.
வேட்டைக்கு
அங்க பெரிய வெதரு
போதம்மா
இல்லப்பா புதரு. அந்த புதருக்கு பக்கத்துல வள்ளி கிழங்கு இருக்குல்ல,
ஆ
கிழங்கு கிழங்கு
அதை தோண்டி எடுத்த பழத்துல ஒரு குவா குவான்னு ஒரு புள்ள கலந்து கத்துது.
இல்லையா? பாவம்.
நான் பார்த்துட்டு எங்க அப்பா வந்து எட்டி பார்த்தாரு, என்ன தூக்க சொன்னாரு பிள்ளைய.
என்ன சரி.
நான் தூக்கினா பளிச்சுன்னு வெள்ளேரி மாதிரி
ஆ
வெள்ளரி மாதிரி பழம் மாதிரி
இல்லம்மா, வெள்ளரி பழம் மாதிரி செக்கச்சவே ஒரு பொம்பளை பிள்ளை. அந்த பிள்ளைக்கு பேர் வைக்க முடியல, என்னடா வைக்கிறதுன்னு பார்த்தோம். வள்ளி கிழங்கு எடுத்ததுனால கிழங்கு எடுத்துக்கிட்டு என் தங்கச்சிக்கு வள்ளின்னு பேர் வச்சுட்டோம்.
தங்கச்சி கிழங்கு எடுத்துட்டியா?
வள்ளி கிழங்குன்னு வச்சா அசிங்கமா இருக்குமா இல்லையா?
ஆமா.
அதனால வள்ளி அப்படியே நாலு ஒரு மேனி பொழுது ஒண்ணு. அந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் முருகனையே வச்சிருக்கு. முருகா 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 முருகான்னு. அந்த மாதிரி போகணும்.
என்னம்மா வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க தங்கச்சிய?
ஆமா,
நீங்க எப்படி சும்மா இருக்கீங்களா? வேற எதுவும் சைட்ல?
நான் இடையில போயிட்டு வருவேன். எனக்கு அந்த பிள்ளை சேர்த்துருக்க எங்க அப்பா வச்சிருக்காருல்ல, எங்க அப்பா நம்பியா இருக்காருல்ல, அவர் இந்த பிள்ளைய வச்சிருக்காரு வேலைக்கு.
ஆமா, வேலைக்கா?
நான் அதை தோது பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படியாவது எங்க அப்பா என்னை கட்டி கொடுத்த கல்யாணம் பண்ணி வச்சுருவாரு.
தோத்துக்குடியா?
எவ்வளவு நேரம் தான் நான் தனியாக கிடக்க முடியும்? ஆனா என் தங்கச்சிக்கு மட்டும் தெரியக்கூடாது. தெரிஞ்சிச்சுன்னா அது எவனையும் தூக்கிட்டு கூட்டிகிட்டு போயிருச்சுன்னா காலம் இருக்கு, கருது அறுக்கணும், திணை விதைச்சிருக்கோம்.
ஆமா, இது வேற.
அந்த காலத்தோடு அறுத்து முருகப்பெருமானுக்கு செந்தினை கருந்தினை, கருந்தினை எங்களுக்கு செந்தினை செந்தில்வேல் முருகனுக்கு அப்படி கொடுக்கணுமா இல்லையா? கடவுள் ஏன் கல்லானான் அவன் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான் கல்லாய் போன மனிதர்களாலே. கொடுமையை செய்தவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான்.
கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான்.
அதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான் கல்லாய் போன மனிதர்களாலே. சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் குற்றவாளி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி. உண்மையை சொல்லுபவன் சதிகாரன், உண்மையை சொல்லுபவன் சதிகாரன். இந்த உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. இப்படிலாம் பாட்டை எழுதியும் இந்த நாடு திருந்தண்ணியா, நாடு திருந்தாம கிடக்கு. என்ன பண்றது? அறிவு 5 தான் இருக்குன்னு சொன்னல, 5 தான் இருக்கு. என்ன குறையுது? நாய்க்குள்ள அறிவு மனுஷனுக்கு இல்லை. என்ன பண்றது? ஆய் சின்ன பிள்ளை, நீ என்ன கட்டிக்க போற, நான் உன்னை கட்டிக்க போறேன்.
ஆமா, என்ன கேட்டா அப்படியா?
என் தங்கச்சி வந்து கேட்டா நீ நாத்தனான்னு சொல்லணும். நாத்தனானா எப்படி
தாலி ஏத்துனா தான் நாத்தனா.
ஏத்திட்டாரா இல்லையா?
இல்ல ஏத்தல.
மனிதன் மனிதனா பார்த்தது.
சரி
அப்பா அப்பா தங்கச்சி,
காவேரி கரை இருக்கு,
காவேரி கரை இருக்கு, கரை மேலே பூ இருக்கு,
காவேரி கரை இருக்கு.
குளிச்சு சுவை இருக்கு, காவேரி கரை இருக்கு.